கடந்த ஒரு சில நாட்களாக வந்து தயாரிப்பாளர் சங்கம் தேர்தல் முடிஞ்சு ஜெயிச்சதுக்கப்புறம் புது ஆஃபீஸ் பேரர்ஸ், புது புது பாடி வந்து நியம நியம நியமிச்சதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து இண்டஸ்ட்ரி சார்ந்த பிரச்சனைகள், அதாவது தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரி சார்ந்த பிரச்சனைகள் நிறைய விஷயங்கள் அலசி நிறைய விஷயங்கள் விவா விவாதித்து நிறைய மீட்டிங்கள் போட்டோம். என்ன தவறு நடக்குது இண்டஸ்ட்ரியில், என்ன குறைகள் இருக்குது, எப்படி இதெல்லாம் தீர்க்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு குடும்பம், ஒரு ப்ரொடியூசர் ஆகட்டும், ஒரு நடிகர் நடிகை ஆகட்டும், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகட்டும், ஒரு தி திரையரங்கு உரிமையாளர் ஆகட்டும், எல்லோருமே வந்து ஒரே குடும்பம் சார்ந்த நண்பர்கள். ஸோ இன்றைக்கி இண்டஸ்ட்ரி சார்ந்த நிறைய பிரச்சனைகள் வந்து அட்ரஸ் பண்ணும்போது நிறைய ரெப்ரசன்டேஷன் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. முக்கியமாக பைரசி சார்ந்த ஒரு விஷயம் வந்து எல்லோருக்கும் தெரியும். It's eating into the profits of the industry. Not இந்த வருடம் மட்டும் இல்லை, டூ தௌசண்ட் செவன்டீன் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வந்து இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக ஏற்பட்டிருக்கு. முறையாக வரக்கூடிய வருமானம் ஒரு தயாரிப்பாளருக்கு வந்து வராமல் இருக்கிற ஒரு தடை வந்து இந்த பைரசி பைரசி சார்ந்த விஷயங்கள். இந்த பைரசி வந்து ஆன்லைனுன்னு சொல்லுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய ஆம்னி பஸ்லேயும் பஸ் சர்வீஸ்லேயும் டிவிடி, திருட்டு டிவிடி போட போடப்படு பட்டுள்ளது. அதுக்கப்புறம் வந்து கேபிள் டிவியில் வந்து தமிழ்நாடு முழுக்க கே இருக்கிற கேபிள் சேனல்ஸில் வந்து இல்லீகலாக வந்து படமும் சரி, படம் சார்ந்த காட்சிகளும் சரி வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக வந்து திருட்டு டிவிடி எல்லா பக்கமும் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கெல்லாம் விற்கப்படுதுன்னு. எல்லா இடத்துலையும் வந்து அவங்களோட சேல்ஸ், அவங்களோட விற்பனை, அவங்களோட வருமானம் தான் அதிகரித்து போயிட்டுருக்கு தவிர தயாரிப்பாளருக்கோட நிலைமை வந்து ரொம்ப தரைக்குறைவாக இருந்துகிட்டு இருக்குது, மேற்கொண்டு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பைரசி, வரப்போகிற ஜிஎஸ்டி அந்த சார்ந்த விஷயமும் சரி, இது எல்லாமே வந்து சேர்ந்து என்ன பண்ணலாம் என்ன செய்யலான்ட்டு இன்றைக்கி இன்றைக்கி ஒரு மீட்டிங் வச்சோம். திரையரங்கு உரிமையாளர்கள் சா சங்கம் சார்ந்த அண்ணாமலை ஐயாவும் பன்னீர்செல்வம் சாரும் இன்றைக்கி கலந்துக்கிட்டோம். ஒரு மீட்டிங்கில் நிறைய விஷயங்கள் பேசணும். We came to a conclusion. இது என்னென்னா, ஒரு ஃபைனல் ரெப்ரசன்டேஷன் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சில கோரிக்கைகள் வச்சு மறுபடியும் ஒரு ரெப்ரசன்டேஷன் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், மறுபடியும் இன்னொரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்க போகிறோம். இதில் வந்து டிக்கெட்டிங் சார்ந்த விஷயங்களும் சரி, அதோட பிரச்சனைகளும் சரி, டிக்கெட் ரேட்ஸும் சரி. ஏன்னா கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் சிக்ஸுக்கு அப்புறம் டிக்கெட்டிங் சார்ந்த ஒரு ஒரு அப்ரைசல் ஆகட்டும், அது அது முறைப்படுத்துறதாகட்டும் எதுவுமே முறையாக கிடைக்கவில்லை. ஸோ அந்த அதுக்கான விஷயங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு மனு கொடுத்து, அது போக வந்து இன்றைக்கி வந்து மறைந்த ம முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்களோட தியேட்டர்ஸ் வந்து நிறைய சின்ன தியேட்டர்ஸ் வந்து கட்டியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன தியேட்டர்ஸ் திறந் திறந்தால் வந்து இன்னும் ரிலீஃபாக இருக்கும் ஆடியன்ஸுக்கு. சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கும் சரி, மேற்கொண்டு நிறைய ஸ்க்ரீன்ஸ் வரும்போது டெஃபினட்டாக வந்து நிறைய படங்கள் தயாரி தயாரிக்கிறாங்க, நிறைய ப படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த நெரிசல் இல்லாமல் எல்லா படங்களுக்கும் ஒரு விண்டோ, எல்லா படங்களுக்கும் ஒரு ஒரு அகாமடேஷன் கிடைக்கிற மாதிரி சின்ன ஸ்க்ரீன்ஸ் வந்து ஃபார்முலேட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமும் சரி, பைரசி சார்ந்த விஷயமும் சரி. ஏன்னா ரொம்ப நொந்து நூலாயிட்டோம் தயாரிப்பாளர்கள். ஸோ இது எல்லாமே அலசி வச்சு அலசி பார்த்து ஒரு ஒரு கோரிக்கை வந்து மறுபடியும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் முக்கியமாக வந்து பைரசி வந்து இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொ ப்ரொவைடர்ஸ் வந்து இல்லீகல் டவுன்லோட்ஸ் மூலிமா வந்து நிறைய நிறைய சம்பாதிக்கிறாங்க. எஸ், இல்லீகல் டவுன்லோட்ஸ் வந்து நடக்குது. வெள்ளிக்கிழமை ரிலீஸ்னால் சனி ஞாயிறுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட பல லட்சம் டவுன்லோட்ஸ் நடக்குது. அந்த டவுன்லோட்ஸை நிறுத்துறதுக்கு வந்து கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்டர்வென்ஷன் இல்லாமல் வந்து ஒரு பிரேக் த்ரூ கிடைக்காது. ஸோ பைரசி வந்து முழுமையாக வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கணும்னா not just the industry, definitely the industry should need the the able support of the central government இந்த பைரசி சார்ந்த விஷயம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் வந்து ஒரு ஒரு கோரிக்கை, ஒரு மனு கொடுத்துருக்கோம். இது ரெண்டும் வந்து முறையாக வந்து கொடுக்கப்பட்டு ஒரு தேர்ட்டி டேஸ் டைம், இது வேறு வழி இல்லாமல் நாங்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. ஒரு தேர்ட்டி டேஸ் டைம் நாங்கள் காத் we we will be waiting. But வேறு வழி இல்லை, எதுவுமே நடக்கலைன்னா மே முப்பதாம் தேதி காலையிலேருந்து காலவரையற்ற வேலை நிறுத்து நிறுத்தம் என்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். So we will be shutting down the industry on May thirtieth morning. எந்த தியேட்டரிலும் எந்த படமும் வந்து ரிலீஸ் ஆகாது, எந்த படமும் ஓடாது, எந்த படப்பிடிப்பும் நடக்காதுன்ற ஒரு முடிவுக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கமும் சரி, தியேட்டர் அசோசியேஷனும் சரி, மற்ற அமைப்புகளும் எல்லாரும் சேர்ந்து ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந் வந்திருக்கும். ஸோ மே தேர்ட்டியத் வரைக்கும் we will be hoping that something good will happen to this industry. ஒரு ரிலீஃப் வேணும். ஏன்னா ஒரு சின்ன தயாரிப்பாளர்களுக்கு வந்து மானியம் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக வந்து காத்துட்டு இருக்காங்க பல தயாரிப்பாளர்கள். அதில் பல தயாரிப்பாளர்கள் வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து கே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரே விஷயம் வந்து அந்த மானியம். அது போக ஸ்டேட் அவார்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு செவன் இயர்ஸாக நடக்கலை. ஸோ அதுவும் அது ஒரு ஊக்கமாக இருக்கும், ஒரு ஒரு ரெக்கக்னிஷனுமாக இருக்கும், ஒரு ரெக்கக்னிஷனாக இருக்கும், ஒரு ஊக்கமாக இருக்கும் நான் கலைஞர்களுக்கு, நடிகர்களுக்கு, நடிகைகளுக்கு, டெக்னீஷியன்ஸ்க்கு. ஸோ எல்லாமே வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்ட இந்த இந்த அமைப்பு வந்து வேறு வழி இல்லாமல் இன்டெஃபினட் ஸ்ட்ரைக் வந்து மே தேர்ட்டியத்துலேருந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ மே தேர்ட்டியத்துலேருந்து it will be a shut down of the industry and until and unless இந்த விஷயங்கள்லாம் சரி கட்டுற வரைக்கும் எங்களால் வந்து மறுபடி படம் எடுக்கிறதுக்கான ஒரு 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 ரீசனோ அதுக்கான ஒரு சொல்யூஷனோ இல்லாமல் வந்து வேலை வாய்ப்பு ம வேலை வேலைகளை வந்து மறுபடியும் தொடங்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் வந்து அறிவிக்கணுன்றதுக்காக தான் உங்ககிட்ட ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். மத்திய அரசுக்கு என்ன கோரிக்கைகள் கொடுத்துருக்கோம், மாநில அரசுக்கு என்ன என்ன கோரிக்கைகள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு எப்போவுமே நம்புகிறோம். ஏன்னா அரசாங்கத்தை வந்து நாங்கள் என்றைக்குமே வந்து ஒரு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை வந்து எல்லா துறை சார்ந்தவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி சினிமா துறையை சார்ந்தவங்க நாங்கள் மிக பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு நாங்கள் காத்துட்ருக்கோம். இல்லாவிட்டால் நாங்கள் வந்து வேறு வழி இல்லை. அகைன் நான் சொன்ன மாதிரி இந்த industry will shut down on May thirtieth indefinitely.
Sir, கோரிக்கைகளை ப்ரெஸ் ரிலீஸாக கொடுத்துடலான்னு இருக்கோம் சார். நிறைய இருக்குது வந்துட்டு அதுக்காக.
சார், முக்கியமான கோரிக்கைகள் மட்டும்.
முக்கியமாக வந்து ஜிஎஸ்டி அறிவிக்க போகிறாங்க கூடிய சீக்கிரம். ஸோ ம மத்திய அரசுக்கு இந்த கோரிக்கை என்னென்னா, லீஸ்ட் ஸ்லாப்பில் வந்து எங்களை போட எங்கள் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் அந்த லீஸ்ட் ஸ்லாப்பில் இடம் பெற்றால் ரொம்ப ச நல்லாயிருக்கும் அப்படின்னு.
மத்திய அரசு. மத்திய அரசு.
அதாவது சிறு சிறு குறு தொழில் வ- அதுக்கு கீழே கொண்டு வரணும்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை there is a percentage slab.
Ah ah.
So five percent, twelve percent அந்த மாதிரி.
ஓஹோ.
ஸோ லீஸ்ட் ஸ்லாப்பில் வந்து ரீஜனல் சினிமா வந்து அலோகேட் பண்ணால் அது நல்லா இருக்கும்ன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த பைரசி சார்ந்த ஒரு விஷயம் வந்து இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த பான் சைட்ஸ், அடல்ட் சைட்ஸ் எப்படி பேன் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த இல்லீகல் வெப்சைட்ஸை வந்து மத்திய அரசு வந்து பேன் பண்ணணுன்றது எங்களோட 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 விண்ணப்பம். நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடியும் ரெப்ரசன்டேஷன் பண்ணோம். ரீசெண்டாக கூட வெங்கையா நாயுடு வெங்கையா நாயுடு ஐயா வந்து வரும்போது அவருக்கும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தோம். ஸோ மறுபடியும் ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கும். So that is the most important thing because lot of illegal downloads நடக்குது. ஸோ அண்ட் மூணாவது முக்கியமான கோரிக்கை என்னென்னா, we all are ready to bring in transparency into the collections. So கலெக்ஷன்ஸில் transparency வரும்போது இந்த இண்டஸ்ட்ரி வந்து will be a complete hundred percent legitimate inter industry. So we need industry recognition. Industry recognition இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. அந்த இண்டஸ்ட்ரி ஸ்டேட்டஸ் இல்லாமல் இந்த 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 த இந்த Tamil film industry is running is waiting for a long time. So இந்த இண்டஸ்ட்ரி ஸ்டேட்டஸ் வழங்கப்படணுன்றது ஒரு முக்கியமான கோரிக்கையாக மத்திய அரசுக்கு வச்சுருக்கோம்.
சார், இப்போ அந்த காலவரையற்ற வேலை நிறுத்தம்
And the rate of admission of theatres, ஏன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்க்கு அப்புறம் there has been no change in the rate of admission. So அவங்களோட கோரிக்கைகளும் வந்து நியாயமாக பட்டுச்சு, அவங்க சொல்ல சொன்ன விஷயங்கள். ஸோ குரூப் ஒரு ஒட்டுமொத்த ஒரு குடும்பமாக வந்து we are keeping.
அது என்ன ரேட் டிஃபரன்ஸ் சார் எதிர்பார்க்குறீங்க? இப்போ என்ன அட்மிஷனுக்கு என்ன ரேட் இது பண்ணிருக்காங்க, நீங்க எவ்வளவு டிமாண்ட் பண்ணி கேட்குறீங்க?
இல்லை, அதுதான். அது வந்து முறையாக வந்து we have given it. There is a slab rate. We have request. இது ஒரு ரிக்வெஸ்ட், இது கட்டளையாக நாங்கள் போடல, இது ஒரு ரெக்வசிஷன். ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் இண்டஸ்ட்ரி தியேட்டர் ஓனர்ஸ் வந்து அஹ், நல்லா இருப்பாங்க. We don't put too much burden on the audience. At the same time எல்லோரும் வந்து அதுக்கு அது அந்த செயின் ஆஃப் ரியாக்ஷனில் வந்து எல்லாருக்கும் வந்து அது அது அதுக்கான நன்மைகள் தான் போய் சேரும் தவிர அதனால யாருக்கும் பாதிப்பு ஏற்படாது. ஸோ அந்த வகையில் we have given a representation.
அந்த முப்பத்
இந்த அம்மா தியேட்டர் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. அது எவ்வளவு தியேட்டர் சென்னையில இருக்கு? இல்ல
இல்லை, அதான் எங்க எங்களுக்கு வந்து அதுவும் ரெப்ரஸன்டேஷன் வச்சு இப்போ அம்மா தியேட்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு தியேட்டர் வந்து ரெடியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் அது திறந்தால் டெஃபினட்டாக வந்து சின்ன படங்களுக்கும் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி சீட்டர் இப்போ ஒரு ஒரு தியேட்டர் இருந்தால் மேற்கொண்டு இப்போ ஒரு கிளஸ்டர் ஆஃப் ஃபிலிம்ஸ் ஒரே ஒரு வாரம் ஒரு வாரம் வெள்ளிக்கிழமை வந்து ஆறு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஆறு படத்துக்கு தியேட்டர்ஸ் இல்லை. ஸோ இந்த மாதிரி சின்ன தியேட்டர்ஸ் வந்து எங்கேயாவது அகாமடேஷன் இருக்கும்போது it can facilitate another small film release.
Sir, இப்போ அந்த முப்பதாம் தேதி கால
இல்லை இல்லை, அது நீங்கள் அம்மா தியேட்டருங்கிறது ராங்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க. அந்த கான்செப்டில் சொல்கிறாரு, புது ஸ்மால் தியேட்டர்ஸ் திறக்கிறதுக்கு லைசன்ஸ் தந்தாங்கன்னா சினிமா வந்து இன்றைக்கி கலெக்ஷன் கூடுங்கிறது.
Concept
லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் பெர்மிஷன்ஸை சிம்பிள் ஆக்கி ரெகுலேஷன்ஸை simple single single window permission மாதிரி பண்ணி தரணும்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணுறோம்.
single single window Telangana.
சார், ஆனால் ஆக்சுவலாக அந்த மினிப்ளெக்ஸ் வந்து நிறைய அதர் ஸ்டேட்ஸ்லாம் சில ஸ்டேட்ஸ்லாம் இருக்குது.
இல்லை, தெலுங்கானா ஸ்டேட்டில் இப்போ சிக்ஸ்டி டேஸில் பெர்மிஷன் சார் விண்டோ.
அதை ரெஃபர் அதை ரெஃபர்
ஆமாம் சார், ஏன் தமிழ்நாட்டில் வந்து ஏன் இவ்வளோ நாள் டிலே ஆச்சு? ஏன் சார் இவ்வளோ நாள் இனிஷியேட்டிவ் எடுக்கல சார்?
இல்லை இல்லை அது இல்லை, அதை ரெப்ரசன்ட் பண்ணுறோன்னு.
இல்லை இல்லை, அது அந்த ரெப்ரசன்டேஷன் தான் இப்போ டிமாண்ட் பண்ணுறோம். நான் கேட்டுட்டு தான் இருந்தாங்க, திரையரங்கு உரிமையாளர்கள் வந்து தனியாக கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தோடு சேர்ந்து அவங்க நாங்கள் ஜாயிண்ட்டாக ரெப்ரசன்ட் பண்ணுறோம்.
சார், இப்போ அந்த முப்பதாம் தேதி காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் திரையரங்குகளோட பங்கு என்னங்க? பங்களிப்பு என்னவா இருக்கும்? திரையரங்குகளோட நிலைப்பாடு?
அதுதான் total shut down
Total total
Total shut down. ஆமாங்க, எந்த திரையரங்கும் வேலை செய்யாது அதுக்கப்புறம் வேலை செய்யாது.
through Tamil Nadu.
இருபத்தி நாலு சங்கங்களை பற்றி தான் கேட்டுட்டீங்களா சார்?
டவுன்லோடிங் அப்படி
அவங்க எல்லாம் ஆதரவு.
இல்லை, பேசிகிட்டு இருக்கோம், ஒருத்தராக பேசிட்டு இருக்கோம்.
அந்த டவுன்லோடிங் அப்படிங்கிறத சொன்னீங்க, சைட்லாம் வந்து பிளாக் பண்ணாங்க. நிறைய தேட்டர்ஸ்லேயே வந்துட்டு ஷூட் பண்ணுற மாதிரியெல்லாம்
இல்லை இல்லை, அதுக்கு போலீஸ் ஆக்ஷன் எல்லாமே கோரிக்கையில் இருக்குங்க.
இல்லை, அதான்
ஸ்டேட் கவர்மெண்ட் கோரிக்கைகளில் வந்து போலீஸ் ஆக்ஷன் எடுக்கணுங்கிற விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
இல்லை
பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த சைட்ஸை, பான் சைட்ஸை எப்படி ரிமூவ் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்போ நாங்கள் கொடுக்குற லிஸ்ட் ஆஃப் சைட்ஸை அவங்க அனலைஸ் பண்ணி இம்மிடியட்டாக அது வந்து இந்தியாவில் தெரியாத மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது கோரிக்கை.
சார், அப்பார்ட் ஃப்ரம் தியேட்டர்ஸ்ல ஷூட் பண்றதை விட முன்ன வந்து சென்சார்ல இருந்து ஒரு வாட்டி ஒரு காப்பி போச்சுன்னா அப்புறம் ரியல் இமேஜ்ல இருந்து போச்சுன்னு சொன்னா, இப்போ அந்த மாதிரி மெயின் இடத்துல இப்போ தியேட்டர்ஸ்ல வந்து கரெக்ட் பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி இடத்துல இருந்து போச்சுன்னா நீங்க என்ன சார் பண்ணுவீங்க?
இல்லை, எங்கே இருந்தாலும் வந்து see the law should be really strict. இதுதான். ஏன்னா ஃபியரே இல்லை. இப்போ சினிமா வந்து சினிமா பொறுத்த வரைக்கும் இவன் வந்து அந்த டவுன்லோட் வந்து பா பார்த்தா தப்பு இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு தான் இருக்குது தவிர, இது பார்த்தா தவறு, இது பார்த்தா வந்து ஒரு good it's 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 a crime, ஒரு குற்றம் அது. அதுக்கான த இது நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா தண்டனை இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் அந்த அவேர்னஸ் தான். அந்த அவேர்னஸ் வந்து மேற்கொண்டு வந்து இப்போ இண்டஸ்ட்ரி சார்ந்த நாங்கள் வந்து நாங்கள் குரல் கொடுக்கறது தாண்டி ஒரு அரசாங்கம் வந்து இது கை கொடுத்து அது வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் லா பாஸ் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக கேபிள் டிவி ஆப்ரேட்டர்ஸ் வந்து பயப்படுவாங்க.
ஏன்னா ச நான் ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பகிரங்கமாக வெளிப்படையாக வந்து மொ மொத்த படத்தை போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பஸ்ஸு சர்வீஸில் பார்த்தீங்கன்னா இன்னமும் பிடிச்சிட்டு இருக்கோம். இன்னமும் பிடிக்கும்போது வந்து அந்த பஸ் டிரைவர் வந்து அரெஸ்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் வந்து கண்டக்டர் வந்து அரெஸ்ட் ஆகுறாரு. அது வந்து இட்ஸ் அது ஒரு குற்றமாகவே தெரிய மாட்டேங்குது. இது இது வந்து டோட்டல் டோட்டல் பைரசி வந்து is not suppose to happen, it is a crime அப்படின்றது ஒரு அரசாங்கம் மூலிமா அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லா பாஸ் பண்ணும்போது தான் it will create results what we expect.
சரி, இப்போ அந்த படங்களை பொறுத்த வரைக்கும் காப்பிரைட்ன்ற விஷயத்தை பேசும்போது ஒவ்வொரு படத்துக்கும் இப்போ எல்லா பேட்டன்ட்டுக்குமே குறிப்பிட்ட டைமிங் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்படி இப்போ பழைய படங்கள் வந்து பேருந்துகளில் போடுறதுக்கு அதுக்கு ஏதாவது அனுமதி?
See, அதுதான் எல்லாமே வந்து இப்போ இண்டஸ்ட்ரி சார்ந்த இன்டர்னல் டீட்டெயில்ஸ் வந்து we are still fighting it out.
Sir
Apart from இப்போ நாங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கோம். பட் வித்தின் the இன்ட இண்டஸ்ட்ரி சில விஷயங்கள் இப்போ நீங்கள் சொன்ன அந்த அக்ரிமெண்ட் ஒன்று, ஒப்பந்தம்னு ஒன்று இருக்குது. இப்போது நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸ் படங்கள்லாம் அந்த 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 மாதிரி விஷயங்களெல்லாம் எல்லாமே காப்பிரைட் ஆக்டில் எப்படி வந்து முறைப்படுத்துறது, எப்படி வந்து அந்த அந்தந்த ப்ரொடியூசருக்கு தான் அந்த காசு போய் சேரணும் முறையாக. அது எப்போ எடுத்தாலும் சரி, த திரைப்படம் அந்த கண்டென்ட்டுக்கு சொந்தக்காரங்களுக்கு தான் போய் சேரணும் அந்த பணம். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் also is in the line. We are cleaning up the system. We are cleaning up the system and we are making sure that there is transparency and making sure that எவ்வளோ ஒரு பத்து ரூபா வந்து அந்த தயாரிப்பாளர் போதா, அந்த பத்து ரூபா போய் அவருக்கு சேர்ற மாதிரி நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம். அதில் யாருமே இடையில வந்து they cannot uh, take a, a piece of that uh, of the profit.
Sir ரெண்டாயிரம் சார் விஷால் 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 கிட்ட கேட்குறேன்.
Sir, இந்த பிரச்சனையும் பேசணுமா? இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நான் இல்லை இல்லை நான் சொல்கிறேங்க உங்களுக்கு.
இல்ல, அவர் நடிகரா இருக்கார் விஷால்
நான் இல்லை இல்லை நானும் அமைப்பில் அவரும் சொல்லுவார், அவரும் பதில் சொல்லுவார். உங்களுக்கு ஏதாவது உறுத்துதா அது?
இல்ல, விருதுக்காக இல்ல. இதுல நீங்க விநியோகஸ்தர்களே கொண்டு வரலீங்களே இந்த சங்கத்துல. விநியோகஸ்தர்கள் பாதிப்படைகிறாங்க.
சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார். இப்போ ஆக்சுவலாக வந்து பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொடியூசர் தான் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்குது. இப்போ இரநூறு படத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ப்ரொடியூ படம் வந்து ப்ரொடியூசர் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ நூற்றி ஐம்பது ப்ரொடியூசர்ஸ் வருஷத்தில் லாஸ் ஆகிட்டு இருக்காங்க.
சார், இந்த ப்ரொடியூசர்ஸ் அத்தனை பேருமே விநியோகஸ்தர்களா இருந்து தான் மேல வந்திருக்காங்க. இப்ப நீங்க கொண்டு
இல்லை சார், இல்லை சார், யாரும் கிடையாது வந்து.
இல்லை இல்லை, அப்படியே இல்லை,
பெரும்பாலானோர்
இல்லை இல்லை கிடையாது கிடையாது, நல்லா கிடையாது.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
இரநூறு ப்ரொடியூசர்ஸ் வர்றாங்கன்னா அதில் கிட்ட நூற்றி ஐம்பது ப்ரொடியூசர்ஸ் புதுசாக வர்றாங்க சார். அந்த நூற்றி ஐம்பது பேர் லாஸ் ஆகுறாங்க.
மற்ற இந்த விநியோகஸ்தர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கிற மாதிரி ஏதாவது இது இந்த உங்களுடைய இந்த பிளான்ல பாத்தீங்கன்னா விநியோகஸ்தர்களே பங்கு பெறலைங்களே உங்களுடைய இந்த ஆலோசனை கூட்டத்துல.
எதுங்க சார்?
சார்
இல்லைங்க,
இல்லைங்க சார், நம்ம பேசிக்கிட்டு
படம் சார்
அவங்களுக்கு ரிலீஃப் தானே.
இருக்கோங்க சார்.
சார் சார் படம் வாங்குறதுக்கே வர்றதில்லை, நாங்களும் அவங்க தான் தேடிட்டு இருக்கோம் சார்.
ரிலீஸ் தானே சார் பேசுகிறோம்.
அதிகமான சம்பளம்
உண்மை, படம் வாங்க வரமாட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வருத்தமோ அதே வருத்தம் தான் எனக்கு இருக்கு.
அதிகமான சம்பளம் வாங்குறதுனால தான் விநியோகஸ்தர்கள் வந்து திரைப்படத்தை வந்து திரையில திரையரங்குல போட்டு அவங்களால சம்பாதிக்க முடியலன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சம்பளத்தை குறைக்கிறதுக்கு நடிகர்கள் முன் வர மாட்டேன்றாங்க இல்லையா?
இல்லை
யார் சொன்னாங்க?
நீங்க குறைச்சிருக்கீங்களா உங்க சம்பளத்தை?
இல்லை இல்லை
ஆமாம், உங்களுக்கு எப்படி உங்களுக்கு உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அது சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லுவேன்.
வேணாம் சார், வேணாம் சார், வேணாம்.
இல்ல சார், விநியோகஸ்தர்களுடைய இது வரைக்கும் நடிகர்கள் வந்து
சார், இங்கே வந்து எல்லாத்துலேயுமே வந்து பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்கே டிக்கெட் ப்ரைட்டை ப்ரைஸை வந்து ஏன் வெளியே சொல்ல முடியல அப்படின்னா, இங்கே டிக்கெட் ப்ரைஸ் வந்து அரசாங்கம் நிர்ணயிக்கப்பட்ட தொகை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது வெளியூர்களில். உங்களுக்கு ஒரு பொருள் என்ன விலைக்கு விற்கிது அப்படின்னு தெரிகிறப்ப தான் அந்த அந்த பொருளை தயாரிக்கிறதுக்காக ஒரு ரா மெட்டீரியல் கொடுக்குறவங்களுக்கு அவருடைய பொருள் அவருடைய விலையை நிர்ணயிக்க முடியும். வெறும் வெளியே கிசு கிசு மாதிரி பேசிக்கிற விஷயம் இருக்குல்ல, இது இவ்வளோ பண்ணியிருக்க அவ்வளோ பண்ணிக்கிறத வச்சு தான் ஒரு ஒரு ஒட்டுமொத்த வெளிப்படையாக பேச்சு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஏதோ யார் நாலு பேர் பேசிக்கிறத வச்சு தான் அவங்கவுங்க அவங்களுடைய விலையை நிர்ணயிக்கிறாங்க. எந்த ஒரு நடிகரோ டெக்னீஷியனோ யாரையும் மிரட்டி சம்பளம் வாங்குறது இல்லை. ஒரே நிமிஷம், அது வந்து ப்ரொடியூசர் வந்து அவங்களால கொடுக்க முடியும்னு நம்பி கொடுக்குறாங்க, யாரும் மிரட்டி வாங்குறது இல்லை. இன்னொன்று, ஒரு பொருளுக்கு இத்தனை ரூபா டிக்கெட் விற்கிது, இத்தனை ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து நம்மளுடைய படம் வியாபாரம் ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த சம்பளத்தை தான் ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது பத்து பேர்த்த பற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்க. பத்து பேர் இண்டஸ்ட்ரி கிடையாது.
விநியோகஸ்தர்கள் இல்லாம திரைப்படத்துறையே இல்லைன்றது ஒரு காலம் இருந்தது. இப்ப நீங்க வந்து அதை மாத்த நினைக்கிறீங்க.
நாங்க மாத்தல சார்.
எல்லாருமே எல்லாருமே சேர்ந்தது தாங்க.
சார் ஏ பிரபு ஒரு நிமிஷம், பிரபு ஒரு நிமிஷம், பிரபு ஒரு நிமிஷம்.
நீங்கள் விநியோகஸ்தரா? என்னுடைய ஒரே ஒரு இல்லை
சார் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, விநியோகஸ்தர் இல்லாம தான் இப்ப நாங்களே இயங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு பையர் வரமாட்டாங்க.
டிஜிட்டல் வந்துடுது.
அவங்க வர வேணாம்னு நாங்க சொல்லல, அவங்க வரமாட்டாங்க. நாங்க தான் ஓன் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்
அதான் சார், இப்ப டிஜிட்டல் முறை வந்துடுது. நீங்களே வந்து ஓன் ஓனா வந்து தேட்டரும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க, தயாரிப்பாளர்களும் கண்ட்ரோல் ஆகிட்டீங்க. இடையில வந்து விநியோகஸ்தர்களை கழட்டி விட்டுட்டீங்க, நவுத்துறது வர வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க.
சார். அவங்க விலைக்கு வாங்க வராதது நாங்க கழட்டி விட்டது எப்படி ஆகும்?
சார், உங்களுடைய உங்களுடைய விலையை குறைக்க சொல்லி தான் அவங்க கேட்கறாங்க. பத்து கோடி ரூபாய்க்கு பணம் எடுத்துட்டு நூறு கோடிக்கு செலவாச்சுன்னு சொல்லி அவங்க தலைமையில வந்து திணிக்கிறது சரி சரியான முறையா இருக்குமா?
சார், இந்த மாதிரி ஒவ்வொரு துறையினரும் இன்னொரு ஒவ்வொரு துறையினரும் இன்னொரு துறையை
இது உங்களுக்கு உங்களுக்கு கரெக்டான புரிதல் வரல. நீங்க பிசினஸ்குள்ள வந்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு புரியும் அந்த சிஸ்டம் என்னன்னு.
அவர் ஒரு முறை யாரும் மனுஷன் கேட்குங்க.
மேலே மாற்றி மாற்றி குற்றம் சொல்லிக்கிட்டு இந்த பிரச்சனை ஒரு பெரிய அளவில் இருக்குது.
இல்லை இல்லை ஓகே,
எல்லாரும் ஒரு ப்ரொடியூசருக்கு எல்லா துறையின் மேலேயும் கம்ப்ளைண்ட் இருக்குது. ஒரு ஒரு ஆக்டருக்கு அந்த ப்ரொடியூசர் மேலே கம்ப்ளைண்ட் இருக்கான், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தியேட்டர்காரங்க மேலேயும் தயாரிப்பாளர்கள் மேலேயும் வருத்தம் இருக்குது, ஒரு எக்ஸிபிட்டருக்கு வந்து விநியோகஸ்தர் மேலேயும் ப்ரொடியூசர்ஸ் மேலேயும் ஆர்டிஸ்ட் மேலேயும் வருத்தம் இருக்குது.
சொல்லி முடிச்சிடலாம். நானே சொல்லி one one more வாட்டி ரிப்பீட் பண்ணிட்டு
அப்போ யாருமே சந்தோஷமா இல்லை.
இது பண்ணிக்கலாம். இது வந்து முப்பது நாளும் முப்பது நாளும் காத்துட்ருக்கோம்.
இந்த பிரச்சனையை மொத்தமாக கலைஞர் உங்களுக்கு வந்து நீங்கள் ஏன் விநியோக இது எல்லா துறையும் சேர்ந்தது. நாங்களே தான் விநியோகஸ்தர். நான் என் படத்தை நான் தான் விநியோகம் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அவர் படத்தை அவர் தான் விநியோகம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பெரிய ப்ரொடியூசரோட பெரிய விநியோகஸ்தர் அவர். இப்போ எங்கே வந்து விநியோகஸ்தரை விட்டுட்டோம்னு நீங்கள் பேசுறீங்க?
இல்ல, ஏற்கனவே சுப்பிரமணியம் அவர் வந்து விநியோகஸ்தர் வந்து வற்புறுத்தி இருக்கிறாரு. ஒருத்தருடைய வற்புறுத்தலுக்காக மற்ற விநியோகஸ்தர்களும் பாதிப்படைறாங்க இல்லையா?
இல் இல் இல்லை, அப்படி அப்படி இல்லைங்க.
இல்லை பிரபு,
இது வந்து எல்லாரும் சேர்ந்தது தான் இந்த இண்டஸ்ட்ரி, எல்லா துறையும் சேர்ந்து தான் இண்டஸ்ட்ரி.
இல்லை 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 சார், இல்லை சார், பிரபு பிரபு ஒரு நிமிஷம்.
நாங்கள் எல்லார்கிட்டையும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை சார், அது எல்லாமே யாருமே கழட்டி விட்டு வந்து முடிவெடுக்கணுன்றது, see it is a mother body தயாரிப்பாளர் சங்கம். Please be advised. ஒரு தயாரிப்பாளர் சங்கம் முடிவு எடுத்தால் வந்து எல்லாருக்கும் நன்மை நடக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் ஒரு விஷயம் செயல்படுத்த முடியும். இன்றைக்கி வந்து மே தேர்ட்டியத் வந்து ஷட் டவுன் ஆஃப் the இண்டஸ்ட்ரின்னு நாங்கள் சொல்லும் போது it is one of it is not happening every month in the industry. இது இல்லை, இதுக்கு முன்னாடி எப்போ நடந்தது எங்களுக்கு தெரியாது. பண்ண வேண்டிய சூழ்நிலை டெஃபினட்டாக நல்லது நடக்கும்ன்ற அடிப்படையில் வந்து we are shutting down the industry on May thirty thirtieth. So twenty ninth May May twenty ninth வந்து நைட் ஷோவோட வந்து there will be no more no more theatres projecting films in Tamil Nadu. அதுதான் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த விஷயம் சொல்லும் போது டெஃபினெட்லி இதுக்கான இந்த இந்த க்ளீனப்னு நான் சொன்னேன்ல, இந்த க்ளீனப்பில் வந்து எல்லாருமே வந்து they will everyone will come in that system. We are not leaving out, we cannot leave out anyone. அப்படி வந்து அவசியமும் இல்லை, அப்படி வந்து பண்ணவும் முடியாது. ஸோ இதுதான் எங்களோட என்ன முடிவு எடுக்க வேண்டிய விஷயம் சொல்லிட்டோம், முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயம் என்னன்றது சொல்லிட்டோம். So let's hope that government, குறிப்பிட்ட ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கண்டிப்பாக வந்து தலையிட்டு டெஃபினட்டாக, ஏன்னா இந்த இந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் we are here to give entertainment, but not at the cost of the producer and you know their investment.
Sir ஒரு நிமிஷம், அந்த அந்த கொஞ்சம் சென்சிட்டிவாக அதை புரிஞ்சுக்கணும்னா, நம்ம கவர்மெண்ட் கிட்ட இருந்து சில க சலுகைகளை அல்லது கோரிக்கைகளை வைக்கும் பொழுது இந்த நீங்கள் க்ளீன் அப் அப்படின்ற விஷயத்த உங்க உங்க இண்டஸ்ட்ரிக்குள்ளேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு வெளியில இருக்கிறவங்களும் கவர்மெண்ட்டுக்குமே இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ் அந்த லீஸ்ட் இதுக்குள்ள ஜிஎஸ்டிக்குள்ள நீங்கள் கொண்டு வாங்கன்னு கேட்கும்போது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் பட்ஜெட்ல நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு நடிகருக்கோ இல்லை ஒரு நடிகைக்கோ இவங்களுக்கு இவ்வளவுதான் சம்பளம் அப்படின்ற மாதிரி தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொது திட்டம் ஏதாவது இருக்கா?
அதுதாங்க என்னன்னா, நான் தான் சொன்னேனே, ஓப்பன் ஓப்பன் டிரான்ஸ்பரண்ட், அது டிரான்ஸ்பரண்ட் ஒரு விஷயம். நான் சொல்கிறது என்னன்னா, நாளைக்கு வந்து இனிமே வந்து இந்த படம் வந்து நூறு கோடி கலெக்ட் ஆயிடுச்சு, நூற்றம்பது கோடி கலெக்ட் ஆயிடுச்சுன்னு இந்த ஆகாயத்தில் எழுதுவாங்க பாருங்களேன், சும்மாவே. அந்த மாதிரி நடக்காது. என்ன கலெக்ட் ஆச்சோ அது வந்து அந்த நடித்த ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி, அந்த படத்தை வாங்கின விநியோகஸ்தரும் சரி, அந்த படத்தை திரையிட்ட அந்த திரையரங்க உரிமையாளரும் சரி, அந்த ஆப்ரேட்டரும் சரி, அந்த சைக்கிள் ஸ்டாண்டு அந்த அந்த ஃபேன்ஸும் சரி, அந்த சைக்கிள் ஸ்டாண்ட் சார்ந்தவங்க சரி, மீடியாவும் சரி, அத்தனை பேருக்கும் வந்து it is going to be open box office collection. So there is no, இந்த இதில் ஒளிமறைவே இல்லை. ஸோ அதில் வந்து சுதாரிக்கிறது வந்து ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, எல்லாருமே சுதாரிப்பாங்க. அதுதான் பிரபு வந்து சொன்னது என்னன்னா, யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ணி யாருமே வந்து வந்து நடிக்கணும், இவ்வளோ தான் காசு கொடுப்பேன், இவ்வளோ தான் நடிக்கணும், இல்லை நான் இவ்வளோ தான் காசு வாங்குவேன் அப்போ தான் நான் நடிப்பேன், யா அந்த மாதிரி there is no hard and fast rule. It is a give and take policy. So இது எல்லாமே வந்து சரி கட்டணும்னா we need an open transparent situation including in box office collection.
ஏன் இன்க்ளூடிங் தென்னிந்திய நடிகர் சங்கம் சா- எல்லாம் எல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் வந்து we are working to together for the first time.
நேற்று மீட் பண்ணோன்னு சொல்லி.
நான் தான் சொல்கிறேன், ஒரு தயாரிப்பாளர் சங்கமும் ஒரு தென்னிந்திய நடிகர் சங்கமும் சேர்ந்து நிறைய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு, எடுக்க போகிறோம் எடுக்க போகிறோம்.
இந்த இந்த வின்னிங் டிக்ள இந்த வின்னிங் டிக்ளரன்ஸ் இருக்குல்ல, ஒரு படத்தை ஒரு படம் வெற்றி படம் அப்படின்ற முடிவு பண்ற வின்னிங் டிக்ளரன்ஸ் இருக்குல்ல, அதை பெரும்பாலான நேரத்துல வந்து ஒண்ணு அந்த நடிகர்களுடைய ரசிகர்கள் செய்றாங்க, அப்படி இல்லைன்னா தயாரிப்பாளர் த- தரப்புல இருந்து ஒன்று தரப்பு செய்றாங்க. இப்ப சில படங்கள் எல்லாம் தயாரிப்பாளரே அறிவிச்சாங்க, நூறு கோடி வசூல் ஆயிடுச்சு, நாலு நாள்ல மூணு நாள்ல நூறு கோடி வசூல் ஆயிடுச்சுன்னு உடனே அறிவிச்சாங்க. அப்ப அந்த வின்னிங் டிக்ளரன்ஸை யாரு செய்வா? ஒரு படம் வின்னிங்கிறத யார் டிக்ளேர் பண்ணுவா?
வின்னிங் டிக்ளரன்ஸ் வந்து அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் செய்யுங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஆத்தென்டிகேட்டட் அந்த ப்ரொடியூ இனிமே வந்து அதான் யாருமே ப- பொய் சொல்ல முடியாது.
அதை யார் சொல்லுவான்னு கேக்குறேன், அதை ஆத்தென்டிகேட் பண்ற யாருன்னு கேக்குறேன்.
இப்போ இன்னைக்கு வந்து ஒரு பட்ஜெட் வந்து ஒரு படம் எடுக்கும்போது இருபத்தஞ்சு கோடி பட்ஜெட்டு, இருபத்தேழு கோடி வந்து தியேட்ரிக்கல் வந்தது, அது சார்ந்த சேட்டலைட்டு விற்பனை வந்து எட்டு கோடி ஆச்சு, அதுக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஆச்சுன்னா அது போக ட- செ- செலவு பண்ணது போக பப்ளிசிட்டி கட்டின இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போக வந்து அந்த தொகை எல்லாருக்கும் தெரியும், மேத்தமேட்டிக்ஸ் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுலேயே வந்துடும் எது பிளாக் பஸ்டர் டேக்கா இல்லை வந்து ஹிட் டேக்கா சூப்பர் ஹிட் டேக்கா ஆவரேஜா மீடியமா எல்லாமே வந்து அதுலேயே வந்துடும். சி ரெண்டு ட்ராக் மாதிரி that's what we are going to bring a system on that.
ரெண்ட் ட்ராக் மாதிரியான மாதிரியான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர போகிறோம். அதில் வந்து யாரும் தனியாக டிக்ளேரே பண்ண தேவையில்லை, எல்லாருக்குமே இது வந்து ஓப்பனாக தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும் அது. ஸோ நம்மளே மேத்தமேட்டிக்ஸ் போட்டு ம- முடிவு பண்ணலாம். அதுதான் சொல்கிறேன், there is no more என்ன சொல்கிறது, ஒரு ஃபிக்டிஷியஸ் ஃபிகர்ஸ் இனிமே வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதுதான் நாங்களும் ஆசைப்படுறோம். ஏன்னா அப்போதான் வந்து இண்டஸ்ட்ரி ஸ்டேட்டஸ் வரும். ஒரு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி எவ்வளோ முறையாக வந்து டேர்ன் ஓவர் பண்ணுது ஒரு வருஷத்துக்குள்ள. ஸோ அவ்வளோ கோடிகள் டேர்ன் ஓவர் பண்ணும்போது definitely it deserves an industry status. So அதுக்கான விஷயங்கள் தான் ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்கும் போது தான் எல்லாமே கவர் ஆகி வரும், வந்து நிற்கும்.
அப்போ அதுல ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ ரசிகர்கள் செய்யறது அது வேற, நீங்க கூட விமர்சிச்சிருந்தீங்க, உடனடியாக விமர்சனம் எழுதாதீங்க மறுபடியும் வ- படம் வந்தோன்னு அப்படின்ற மாதிரி. ரசிகர்கள் செய்யறது பொதுமக்கள் செய்யறதுங்கிறது வேற. இப்போ இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு நிமிஷம், இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து அது யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்னா அது பர்டிகுலர் டைமோ இல்ல சரியான ஆத்தென்டிகேஷனோ தயாரிப்பாளர் சங்கமோ விநியோகஸ்தர்களோ ஆத்தென்டிகேட் பண்ணி தான் சொல்லணுன்ற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் ஏதாவது கொண்டு வரீங்களா?
இல்லை, எல்லாருமே சுதாரிப்பாங்க, எல்லாருமே சுதாரிப்பாங்க. ரெஸ்ட்ரிக்ஷனே, see, you bring restriction to something which is not right. ஒரு ஃபேன் வந்து, ஒரு ரசிகர் வந்து என் என் என்னோட எனக்கு பிடிச்ச நடிகரோட படம் வந்து இவ்வளோ கலெக்ட் ஆயிருக்குன்னு அவருக்கு என்ன வேணாலும் சொல்லலாம். Because it's his, அவரோட டெமோக்ரஸி அது. ஆனால் முறையாக வந்து இந்த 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 ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வந்து உங்களுக்கு முறையாக தெரிய வரும். இப்போ ஆன்லைனில் வந்து நீங்கள் ஆர்டிஏன்னு சொல்கிறீங்களே, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி தான் இதுவும். Any one can get hold of any any film's collection and any film's results, இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரெவென்யூஸ். அதுதான்.
ஒரு கொஸ்டின் of theatre owner அசோசியேஷனுக்கு sir, இந்த தியேட்டர் டிக்கெட் காஸ்ட்டை விட இந்த இந்த கேண்டீன் காஸ்ட் அப்புறம் இந்த பார்க்கிங் இதுதான் அதிகம்ன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க சார். எல்லா கன்சியூமர்ஸை பார்த்தீங்கன்னா, ஆடியன்ஸ் வரவங்க பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு விலை அதிகம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க.
இல்லை சார், அந்த திருட்டு அது திருட்டு விசிடி அதிகரிச்சதுக்கு காரணமும் அதுதான் சொல்கிறாங்க.
அதை எதனா ஒரு வழி பண்ண முடியுமா சார்?
சார், திரையரங்களுக்கு அவங்களுடைய கட்டணத்தை சீரமைச்சு கொடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல விதமான இது பண்ணி கொடுத்துருந்தா நாங்கள் அதை பற்றி நாங்கள் ஆலோசித்து அந்த ரேட்டை வந்து ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து பதினஞ்சு பத்து இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறமே ரெண்டாயிரத்தி ஆறில் ஃபிக்ஸ் பண்ணதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் என்ன ரேட் இருந்தோ அதை தான் ரெண்டாயிரத்தி ஆறில் ஃபிக்ஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷம். இருபது வருஷத்தில் இபி பில்லு, சம்பளம், மெயின்டெனன்ஸ் எங்கேயோ போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நாங்கள் தேட்டர் நடத்தணும்னா நாங்கள் நடத்துகிறதே ஸ்டாலை நம்பி தான் தேட்டர் நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் தேட்டரும் சை பார்க்கிங் தான். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வரும்போது நாங்கள் அதை வந்து குறைச்சி ஒரு ஒரு நாமினல் ரேட்டில் விற்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், அதெல்லாம் குறைக்கிறதுக்கு முன்னாலே பைரேட் வந்து குறைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா நீங்க?
சார், இன்னைக்கு இப்போ இன்னைக்கு நடைபெற்ற ஆலோசனை கூட்ட முடிவுகளில் எடுக்கப்பட்ட இந்த கோரிக்கைகள் எப்போ மா மாநில அரசுக்கு யார்கிட்ட கொடுக்குறீங்க, மத்திய அரசுக்கிட்ட யா- மத்திய அரசுக்கு யார்கிட்ட கொடுக்குறீங்க?
எது?
இல்லை, இப்போது இந்த கோரிக்கை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா கிட்டே தான் கொடுக்கணும் முறையாக.
என்னைக்கு?
இம்மீடியட்டாக இம்மீடியட்டாக அதுக்கான வேலைகள் தான் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா வேலை நிறுத்தம்னு வரும்போது எங்களுக்கும் எல்லாருக்குமே லாஸ் தானே.
மத்திய அரசு.
ஸோ அது அது வந்து இம்மீடியட்டாக வந்து
சார், மொத்த கோரிக்கைகள் எத்தனை சார்? நம்பர் ஆஃப் கோரிக்கை
டோட்டலாக வந்து nine plus four sir, total thirteen.
Nine plus.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.